சரண் சிங் உழவர்களின் ஒப்பற்ற தலைவர் என்றால் அது சௌத்ரி சரண் சிங் தான். 1978ஆம் ஆண்டு மத்திய உள்துறை அமைச்சராக இருந்த அவர் அந்த பதவியிலிருந்து விலகி உழவர்களுக்காக மீண்டும் போராடத் தொடங்கினார். 1978ஆம் ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதி, அதாவது 77வது பிறந்த நாளில் டெல்லியில் மாபெரும் விவசாயிகள் பேரணியை நடத்தினார். அந்த பேரணியில் 10 லட்சத்திற்கும் அதிகமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். அவர்களை திரட்டுவதற்காக அவர் எந்த ஏற்பாடும் செய்யவில்லை. அவர் அமைப்பை மட்டும்தான், அழைப்பை மட்டும்தான் விடுத்தார். அதை ஏற்று உழவர்கள் டிராக்டர்கள் உள்ளிட்ட வாகனங்களில் இருந்து உத்தரப்பிரதேசம் மற்றும் அண்டை மாநிலங்களிலிருந்து டெல்லியில் குவிந்தனர். அதன் பிறகு சரண் சிங் கூட்டியது போன்றதொரு கூட்டத்தை இன்று வரை யாராலும் டெல்லியில் கூட்ட முடியவில்லை. உழவர்களின் நலன்களுக்காக கடன் தள்ளுபடி உள்ளிட்ட 35 கோரிக்கைகளை முன்வைத்து அந்த பேரணி நடைபெற்றது.